ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எங்கள் அப்பா வந்து படுத்துக்கிறாரு.
ஆ?
தூங்கிட்டு இருந்தே முழிச்சிட்டியா?
அந்த குடும்பம் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி போட்டுவிட்டா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, எங்க எனக்கும் பாப்பாக்கு தான் நிறைய வேலை. ஏன் பாப்பா
ஒரு வாய் சோறு திங்கறக்குள்ள ஆள் முடிச்சு வாங்கல.
முடிச்சுதான் எடுக்குது. இங்க பாருங்க,
மீனை கழுவி முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அங்காட்டு ஃப்ரெஷ்ஷா கழுவி வச்சுக்கிறேன்.
ஆ காட்டுறேன். பாப்பா சுத்தமா கழுவிட்டாங்க பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் சுத்தமா கழுவியாச்சு. இது வந்து வறுவலுக்கு. ஆ வாலு குழம்புக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
ம்
வாலு வால் எல்லாத்தையுமே ஆ ஒரு சரி ஒரு வால் மட்டும் போட்டுக்கலாம்.
ஏய் எல்லாமெல்லாம் போடாத, வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா.
இங்கே பாருங்க, தலைக்கறி தலைக்கறி இது மூளை, இது அது போக தலைக்கறியில எலும்பு தனியாக இருக்குது. இப்போதான் நான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பாருங்க ரசம் வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கொழுப்பு வறுத்துருக்குது. மீன் குழம்பு, கொழுப்பு கறி, தலைக்கறி, கொழுப்பு மீன் ஃப்ரை எல்லாமே.
கொழுப்பு கொழுப்பு
காயத்ரி குழந்தைக்கு பால் கொடுக்குறேன்னு போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, நான் ஆளை காணோம். உள்ள படுத்துக்கிறாங்க. பாருங்க கிச்சன் ரூமே சாமி, இத்தனையும் நாங்க சாப்பிட்ருவோம். மச்சான் வந்துடும் அப்படி இல்லை, கண்டிப்பா அவர் இருந்தாருன்னா ப பயப்பட தேவையில்லை.
ஆ அவங்க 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 நிறைய இருந்து இருக்குதுன்னு நினைச்ச போறாங்க.
அதான் அவர் இருந்தாருன்னா பயப்பட தேவையில்லை. தனி செஞ்சாங்க மூஞ்சி போயிட்டு
இல்ல நிறைய இருக்குதுன்னு நினைச்சிட்டாங்க. கொஞ்சோண்டு தான் இருக்குது.
போது ஒரு துளி துளி சாப்பிட வேண்டியத. மீன் குழம்பு, அது போக கொழுப்பு கறி எத்தனை இருக்குது. நீங்க ஃபுல்லா ஒரே நான்வெஜ் விருந்து தான் போங்க. ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக எடுத்தேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தான். நீங்களும் என்ன சமைச்சிங்க? இன்னைக்கு என்ன நாட்டுக்கோழி எடுக்கலான்னு பார்த்தா நாட்டுக்கோழி இங்கே கிடைக்கவே மாட்டேங்குது. பிடிச்ச முழு கோழியாக தான் பிடிச்சி செய்யணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி ஒரு சின்ன குஞ்சு இருந்தது. ஒரே நாள் எத்தனை எடுக்கிறது? நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு நாயம் பேசிட்டு அப்படி நடந்து போய் பழத்துக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஃபோன் பேசிகிட்டே நடந்து போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்தோன்னு எங்கள் அப்பா வந்தாருங்க. மட்டன் எடுக்கலான்னு அப்படி சரி த மட்டன் வெட்ட சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தலையை கொண்டாந்தாங்க. தலைக்கு வெட்டிருக்குன்னு தலையை வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சித்து குழம்பு எங்கள் அப்பா சித்து குழம்பு சாப்பிடுவார் நல்லா விரும்பி, அதனால வாங்க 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 சொன்ன அப்படியே அதிகமாகிட்டு வந்தாச்சு. நீ இதெல்லாம் மூய போதா என்னன்னு தெரியல. எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடும்னு போய் சாமி எங்கள் அம்மாவை போய் கார் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் சாப்பிட்றதுக்கு, வேறு வழி இல்லை. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.